மேட்டூர் அணையின் நீர்மட்டம் தொடர்ந்து உயர்ந்து வரும் நிலையில் நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக அணை முழு கொள்ளளவை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காவிரி பாசன மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்ததால் மேட்டூர் அணையில் இருந்து பாசனத்திற்காக 800 கன அடி தண்ணீர் மட்டுமே வெளியேற்றப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மேட்டூர் அணைக்கு வினாடிக்கு 2331 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. நீர் திறப்பை விட நீர்வரத்து அதிகமாக உள்ளதால் அணையின் நீர்மட்டம் படிப்படியாக உயர்ந்து தற்போது 119.87 அடியை எட்டியுள்ளது. இதனால் மேட்டூர் அணை நடப்பாண்டில் மூன்றாவது முறையாக முழு கொள்ளளவான 120 அடியை எட்டும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரம் நீர்வரத்து நாளுக்கு நாள் சரிந்து வருவதால் முழு கொள்ளளவை எட்ட காலதாமதம் ஏற்படவும் வாய்ப்புள்ளதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் உடுமலையை அடுத்த திருமூர்த்தி மலைப்பகுதியில் பெய்த மழையால் பஞ்சலிங்க அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டதால் சுற்றுலா பயணிகள் ஏமாற்றமடைந்தனர். இதனிடையே ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டத்தின் மிகப்பெரிய ஏரியான காவிரிப்பாக்கம் ஏரி தொடர் மழை காரணமாக முழு கொள்ளளவை எட்டி கடல் போல் காட்சியளிக்கிறது. இதனை பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து கண்டு களிக்கின்றனர். இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் ஆரணி காரணி இடையேயான பாலம் ஆரணி ஆற்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டதால் அப்பகுதி மக்கள் 5 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்லும் நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் புதிய பாலம் கட்டித்தர அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.